அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 125ம் நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன்கிட்ட மட்டும் கொஞ்சம் மேகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலரிங் ஓரளவுக்கு மீடியமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இன்றைக்கும் ஓவியம். வாரத்தில் 2 நாள் 3 நாள் கொஞ்சம் ஏமாத்திடுது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணிக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் ஒரு நாள் ஒளிக்கதிர் எப்படி வீசுது, இப்போ எப்படி இருக்குங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன். Thank you.